தமிழக உள்பகுதிகளில் மேல் மற்றும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனால் தமிழகத்தில் இன்று முதல் அக்டோபர் 4ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களிலும், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இன்று கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை மதுரை, தூத்துக்குடி தவிர்த்து மற்ற 9 மாவட்டங்களில் கனமழை பெய்யலாம். சென்னையில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் வடக்கு மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. அதிகபட்சமாக விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், சாத்தூர் பகுதிகளில் தலா 8 சென்டிமீட்டர் மழை பதிவானது. சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் 7 சென்டிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, வாலாஜா பகுதியில் தலா 6 சென்டிமீட்டர், சேலம் ஆனைமடுவு அணை பகுதியில் 5 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது.